ஓம் சாய்ராம், வணக்கம். இன்று இந்த பதிவில் நம்மள பல பேரோட கனவான திருச்செந்தூர் பயணம் எப்படி எனக்கு நனவானது, அதற்கு நான் என்ன வழிபாடு செஞ்சேன், அதுக்கப்புறம் முருகனை எந்த ஒரு தடையும் சிரமமும் இல்லாமல் நான் எப்படி நினச்சேனோ அதே போல் ஐயனை தரிசனம் செய்ய நான் என்ன செஞ்சேன் அப்படின்றத பற்றியும் சொல்ல போகிறேன். இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா வீடியோ, இது வந்து நான் திருச்செந்தூர் போகும்போது போனதுலேருந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆனது வரைக்கும் வீடியோவில் வரும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளை போல் முருக பக்தர்களுக்கு இந்த பதிவு வந்து சென்றடையும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முருகன்கிட்ட எங்கள் அம்மாவுக்காக ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். வேண்டுதல் நிறைவேறிட்டால் வேல் வாங்கி வீட்டில் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் வேண்டுதலும் நிறைவேறிடுச்சு. வேலும் வாங்கி வீட்டில் வச்சாச்சு. இதை பற்றி வேண்டியதை நிறைவேற்றிய முருகர் அப்படின்னு நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. டைம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். இப்போ வேல் வாங்கி வச்சாச்சு. வேலை எப்படி முறையாக வழிபடணும் அப்படின்னு தெரியல. அதனால் யூடியூப்பில் தான் நிறைய சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணி வேலை எப்படி முறையாக வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வீட்டில் வேல் பூஜை செய்கிறவங்க வேல் மாறல் படித்து வேலுக்கு பூஜை செஞ்சோம்னா அதீத பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருக பக்தர்கள் நிறைய பேர் சொன்னாங்க. அதன்படி வேல்மாறல் மகாமந்திரம் புத்தகம் வந்து பாராயணம் பண்ண ஆரம்பித்தேன் முறையாக. அப்படி பாராயணம் பண்ணும்போதே வீட்டில் வந்து நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் தெரிஞ்சுது. என்னடா திருச்செந்தூர் பயணத்துக்கான வழிபாடை சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வீட்டில் வந்து என்னெல்லாம் செஞ்சேன், முருகர் வந்து எனக்கு எப்படி அழைப்பு விடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு வரேன் ஒன்று ஒன்றா. நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம் முருகன். நம்ம வேண்டியதெல்லாம் நிறைவேற்றி நம்மளோட நின்று பேசும் தெய்வம் முருகர். என்னோடய வாழ்க்கையில் வந்து பல பல அற்புதங்களை நடத்தியும் நிகழ்த்திட்டு வராரு நம்மளோட ஐயன் முருகன். அவ்வளோதான், வேல்மாறல் புக்கு வாங்கியாச்சு. செவ்வாய், வெள்ளி, சஷ்டி, கிருத்திகை இது மாதிரி நாட்களில் படிச்சுட்டு வரோம் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு. ஆனால் எனக்கு தினமும் படிக்கணும்னு ஆசை. நம்மளும் அசைவ குலத்தில் பிறந்துட்டோம். அதனால் வீட்டில் அசைவம் இல்லாமல் இருக்காது. அதனால் எனக்கு தினமும் படிக்கணும்னு ஆசை. இந்த நிலையில் வந்து என் பையனுக்கு வந்து டென்த்து போர்டு எக்ஸாம் வந்துடுச்சு. நான் வந்து தீவிரமான பாபா பக்தை. பாபா கோவிலுக்கு வந்து ரெகுலராக போவேன். அப்போ வந்து அந்த கோவிலில் இருக்கிற அம்மா சொன்னாங்க, எக்ஸாம்ஸ்க்கு வந்து இது மாதிரி நான்வெஜ் சாப்பிடாம ரிசல்ட் வரைக்கும், எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வர வரைக்கும் நான்வெஜ்ஜு சாப்பிடாம ஓம் சாய்ராம் புக்கு எழுதி ஷீரடியில் எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த புக்கை வந்து உண்டியலில் போட்டுரு, நல்லா ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என் பையனும் ஆவரேஜு, அதனால் செம்ம பயம் எனக்கு. சரி இது மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியாச்சு. இந்த நிலையில் எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. ஆ வேல்மாறல் புக் இருக்குது, நம்ம தினமும் ஓம் சாய்ராமும் எழுதிட்டு நம்ம வேல்மாறல் புக்கை வந்து டெய்லி நம்ம வந்து பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு பயம் வந்துடுச்சு. ஏன்னா வீட்டில் வந்து நம்ம மட்டும் தானே சாப்பிட மாட்டோம், மீதி எல்லோரும் சாப்பிடுவாங்க. எப்படி அசைவம் தவிர்த்துட்டு தானே நம்ம வேல்மாறல் படிக்கணும், அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். அதுக்கப்புறம் இதுவும் எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் இது மாதிரியான ஒரு குலத்தில் தான் நம்ம பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் எழுதுனது தானே, அதனால் நம்ம மட்டும் சாப்பிடாம இருக்கலாம். ஆனால் அது எப்படி தவிர்த்துட்டு நம்ம படிக்கணும் அப்படின்றது முடிவு செஞ்சேன். ஓம் சாய்ராம் புக் வந்து தொடர்ந்து தினமும் எழுதிட்டுருந்தேன். வேல்மாறல் புக் வந்து அசைவம் செய்கிறதுக்கு முன்னாடி படிச்சிடுவேன். அப்படி அசைவம் செய்கிறோம்னா அதை நான் செய்ய மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் செய்வார். அப்படி நான் செய்ய வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னு சொல்லிட்டுனா அன்றைக்கி ஒரு நாள் தவிர்த்துப்பேன். இல்லைன்னா அதில் கை வைக்கிறதுக்கு முன்னாடியே நான் செஞ்சிடுவேன். எப்போவுமே வந்து பூஜை அறையில் அந்த ரெண்டு மாதமும் நான் படிக்கிறத விட என் பசங்க ரூமில் தான் உட்காந்து நான் படிப்பேன். எனக்கு தேவை வந்து நான் டெய்லி வேல்மாறல் புக் வந்து படிக்கணும், ஓம் சாய்ராம் புக் எழுதணும். அதனால் என் பசங்க ரூம், குழந்தைங்க ரூம் இல்லையா, அது எப்போவுமே சுத்தமாக தானே இருக்கும். அதில் வந்து பாபாவோட கண்கள், முருகரோட படம், கேலண்டர் எல்லாமே இருக்கும். இறைவன் வந்து எங்கும் இருப்பார், எல்லா இடத்துலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துருபிலும் இருப்பார்னு சொல்லுவாங்க. அதனால் நான் பசங்க ரூமில் தான் அந்த ரெண்டு மாதமும், அதுவும் ஈவினிங் தான், அது கூட நைட் ஆகிடும், எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் நான் படிப்பேன். இது மாதிரி நான் படிச்சுட்டே வந்தேன். அந்த படிக்கும்போது எனக்கு திருச்செந்தூர் போகணும் அப்படின்றது வந்து ஒரு அதீத ஆசை வந்துருச்சு எனக்கு முருகர் மேலே. நம்ம போகணும், திருச்செந்தூர் போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு. சுத்தமாக எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட நம்பிக்கையே கிடையாது, வாய்ப்பும் கிடையாது நான் போவேன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப தூரம் இங்கேருந்து எங்களுக்கு போனோம், ரொம்ப தூரம். அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த நேரத்தில் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் என் பையனுக்காக ஓம் சாய்ராம் புக்கு தான் எழுதுறேன்னு தான் வேண்டிக்கிட்டேன். ஆனால் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் தான் நான் வேல்மாறல் புக்கு வந்து ஒரு ஆசையில் முருகன் மேலே இருக்கிற பக்தியால் படிக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டு படிச்சுட்டு வந்தேன். படித்து முடித்த பிறகு ரிசல்ட்டும் வந்துச்சு. அவன் நல்லபடியாக பாஸும் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் நிறைய நாள் வந்து த அசைவம் வந்து தவிர்த்துக்கிட்டே வேண்டிய சூழ்நிலை வந்துகிட்டே தான் இருந்தது. அப்போல்லாம் நான் வேல்மாறல் புக்கு படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். இந்த சூழ்நிலையில் நம்ம எப்படி போக முடியும் திருச்செந்தூருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவங்க அவங்க வந்து திருச்செந்தூர் போகிறாங்க ஃபேமிலியோடு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அவங்க வந்து என்னை கூப்பிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி. இப்போ நம்ம கன்சல்ட் பண்ணி நான் போகிறேன்னு சொல்கிறத விட அவர்கிட்ட டைரெக்டாக கூப்பிட்டா அவர் ஒத்துக்காமல் இருக்க முடியுமா? அதுபோல் அவர் ஒத்துக்கிட்டார். அவர் ஒத்துக்கிட்டார். பணத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு யோசிக்கும் போதும் ஃபினான்ஷியல் இதுலேயும் எனக்கு முருகர் வந்து கிளியர் பண்ணி விட்டார். பணமும் கிடச்சிது. நல்லபடியாக டிக்கெட் புக் பண்ணி சூப்பராக போயிட்டு வந்தோம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கஷ்டம். முருகர் வந்து அந்த திருச்செந்தூர் போயிட்டு அங்கே கூட சாமி தரிசனம் பண்ண பண்ண முடியாமல் திரும்ப வந்தவங்க வந்து பல பேர் இருக்காங்க. கன்ஃபார்ம் ஆகிடுச்சு டிக்கெட்டு அப்படின்னு கூட யார்கிட்ட சொல்லக்கூடாது, இல்லை எதையாவது தடை வந்துடும் தடைப்பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முருகர் திருச்செந்தூர் பயணம் பற்றி கேள்விப்படுறவங்க எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் எனக்கும் என் மனசுக்குள்ளே பயம் இருந்துச்சு. சரி யார்கிட்ட சொல்லக்கூடாது, நாளைக்கு போகிறோம்னா இன்றைக்கி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் யூடியூப்பில் வீடியோ போட்டேன். ஒரு ஒரு நாளும் பயந்துட்டு தான் நான் வீடியோவே போட்டேன். அதுதான் என்னோடய வேண்டுதலே, எந்த ஒரு சிரமமும் தடையும் இல்லாமல் உன்னை வந்து பார்க்கணும். நான் வந்து ஆறு நாள் நான்வெஜ் சாப்பிடாம உனக்காக விரதம் இருந்து, நான் மட்டும் இல்லை என் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே இருந்தாங்க. விரதம் இருந்து டெய்லி முருகருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம், வெற்றிலை தீபம் போட்டு வேலுக்கும் முருகருக்கும் பூஜை செஞ்சுட்டு வந்தேன். தடையில்லாமல் அஞ்சு நாள் படித்தேன். அஞ்சு நாள் வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணேன், பூஜையும் செஞ்சேன். வீட்டில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்போடு அந்த பூஜையை நிறைவாக செஞ்சேன். நல்லபடியாக டிக்கெட் புக் பண்ணோம். சாமியும் போயிட்டு நல்லபடியாக போய் பார்த்தோம். கோவிலுக்கு போகிற வரைக்குமே தெரியாது கூட்டம் இருக்குமா இருக்காதான்னு. கூட்டமே இல்லை. ஒரு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பண்ணோம். வீட்டுக்கு வர்றதுக்கே மனசு இல்லாமல் நல்லபடியாக வீடு திரும்பி வந்தேன். வந்தது பிறகு ஒன்று உணர்ந்தேன், வேல்மாறல் வந்து தொடர்ந்து யார் முருகனை நினச்சி பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களோட எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அத்தனையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். என்னோட திருச்செந்தூர் கனவையும் நிறைவேற்றி வைத்தார். அது சத்தியமாக வேல்மாறல் பாராயணம் பண்ணதுனால மட்டும்தான். அப்படி திருச்செந்தூர் போனோம் அப்படின்னு முடிவு பண்ணி கிளம்பிட்டிங்கன்னா தயவு செஞ்சு பதினோரு நாள், நான் ஆறு நாள் தான் இருந்தேன், நீங்கள் பதினோரு நாள் முருகனுக்காக நான்வெஜ் தவிர்த்துட்டு சதா முருகனையே வழிபட்டு அவரை போய் பாருங்கள். எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நல்லபடியாக முருகர் தரிசனம் செஞ்சுட்டு நல்லபடியாக வீடு திரும்பி வருவீங்க. இது சத்தியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.